தண்ணி ஊத்துறதுக்காக போனேன்.
<laughs>
குளிருதுன்னா இப்பவுமே
ம்.
ம். மழைக்கு வழியா இருக்குல்ல. ராத்திரிலாம் மழை வந்துருது அந்தால. என்ன?
போர்வையும் அதுக்குள்ள போர்வையும் கிடையாது.
போர்வையும் கிடையாது. குளிரு தாங்க முடியல.
ம்.
போர்வையும் அவ்வளோ ஓட்ட கிழிஞ்சு கிடக்கு. அது எங்க ஓடி மூட எங்க மூடணும் எங்க கிடக்குன்னு தெரிய மாட்டேங்குது.
ஆ.
கொசு அந்த கேப்லோடி வந்து கடிச்சு விட்டுப்புடுது. மூடி இருக்காவலாம் போர்வைய.
கொசு கடி தான் பெரிய கடி தொல்ல.
ம்.
ம். கொசு கடிதான் பெரிய தொல்லப்பா ச்சே.
அம்மா, இதெல்லாம் நோயே வந்துடும் அந்த கொசு கடிச்சு.
ம். கண்டிப்பாக கவனம் தேவை அம்மா சூப்பர் லைக் போட்டா சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு அன்பு சொந்தங்களுக்காக. ஆ ரொம்ப நன்றி நன்றி சொல்லிருங்க. லைக் போட்டாங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க.
நன்றி மக்கா.
மாடா இருக்குமா இருக்கும்.
ம்ஹ்ம்.
சேனலை பாக்குறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி மக்களே. பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணிவிடுங்க தங்கம்.
தங்களுக்கு எந்த ஊர்? நீங்களே சொல்லுங்கம்மா.
எங்களுக்கு திருநெல்வேலி மாவட்டம் மக்கா, பணகுடி.
மாவட்டம் திருநெல்வேலியா இருந்தாலும் நாகர்கோவில் இங்கருந்து நாகர்கோவில் தானே பக்கம்.
பக்கமா தான் இருக்கு. ஆனா என்ன கணக்குல வச்சிருக்காங்கன்னே தெரியல.
அப்புறம் நாகர்கோவில், கன்னியாகுமரிலாம் என்ன பக்கத்துல தான் இருக்கு.
பக்கத்துல தான் இருக்கு. ஆனா அது அந்த கன்னியாகுமரி மாவட்டம்.
திருநெல்வேலி பார்த்தா அது எங்கேயோ இருக்கு.
ம் ம்.
பக்கம் தான்.
இது முத வச்சிருக்காங்க.
பக்கம்னாலும் க நாகர்கோயிலோட திருநெல்வேலி தூரம் தான்.
தூரம் தானே அது நம்மளுக்கு தூரம் தானே.
ம்.
நாகர்கோயில் பக்கம்.
ம் ம்.
ம்.
இல்ல திருநெல்வேலி நம்மளுக்கு தூரம் தானே.
ஆமா அதானே.
தூரம். ஆமா ஆமா.
நாகர்கோவில் பக்கம். ஆனா மாவட்டம் பணகுடி திருநெல்வேலி மாவட்டம்ன்று
இதே நான்குநேரி அங்க உள்ளவங்கன்னா, திருநெல்வேலி பக்கம் நாகர்கோவில் தூரம் அப்படின்னு.
கரெக்டா இருக்கும். ஆ ஆமா.
என் ஃப்ரெண்டு வந்து அங்க உண்டு. அவன் அப்படிதான் சொல்லுவான்.
ம் ம்.
உங்களுக்கு நாகர்கோயில்னா எங்களுக்கு திருநெல்வேலி அப்படிம்பான். <chuckles>
ஆமா, இருந்தாலும் நம்மளுக்கு இதான் நல்லதுப்பா.
எப்படி? ஆமா.
கடலெல்லாம் நல்லா பக்கம் கன்னியாகுமரி போனாலும் போய்க்கலாம்.
<chuckles> ம்ஹ்ம்.
நாகர்கோயிலுக்கும் ஃப்ரீ பஸ் தானே, இங்க இருந்தே போயிட்டு ஆத்திட்டு வரலாம்.
ம்.
எல்லாரும் ஆனா அப்படித்தானே போயிட்டு கிடக்காங்க, எங்க போக முடியுது?
சும்மா இருந்தா நான் யாரும் போலன்னுட்டு பஸ்ல போயிட்டு வர்றாங்க.
ஆமா, சும்மா போயிட்டு அப்படியே வாராவலாம். இங்க நம்ம எங்க போயிட்டு வர்றது?
ஒரு டீ குடிக்கிறதுக்கு வடதுங்கன்ட்டு அங்க போறாங்க.
ம், ஃப்ரீ பஸ்ஸுன்னு உடனே.
அன்னைக்கு செல்லு இல்லாம செல்லுல ஒரு டீ சொல்லுவேன். நாங்க கன்னியாகுமரியில போய் டீ குடிச்சிட்டு வந்தோம்.
ம்.
ஏற்கனவே அங்க கொஞ்சம் எழுதி வெள்ளம் வேற வருது. வெள்ளம் இல்லையே.
எங்க?
கன்னியாகுமரி கிடையாது அது. கடல்ல நல்லா மழை அப்படின்ட்டு.
திருச்செந்தூர். திருச்செந்தூர்.
திருச்செந்தூர்.
இப்ப என்ன ஆச்சே தெரியல திருச்செந்தூர்.
அது ஒண்ணும் செய்யாது.
ம்.
முருகர் கோயிலெல்லாம் இருக்குல்ல.
இருக்கிறதுலே முருகருக்கு தான் நேர்த்திக்கடன் அதிகமா செலுத்துறாங்க பாத்தியா?
ம்.
அலகு குத்துறது, அத முதுகு <laughs>
அழகு குத்துது எம்மா, என்னமா பார்த்தோம் பாத்தியா? எப்பா.
முதுகுல அந்த இது போட்டு வண்டியில வச்சு கொ- அந்த தூக்கி.
இழுத்துட்டு ஆமா. ம்.
ஆமா.
விரதம்னா அப்படி இருப்பாங்கல்ல.
ம்.
ம். நல்ல விரதம்.
இப்போ கூட விரதம் இல்லைன்னா அதெல்லாம் ம்ஹும், நம்பவே முடியாதுண்ணே.
ம்.
நான் செல்லுலலாம் ஒரு வீடியோ பார்த்தோம்த்துக்க. அதில் ஒருத்தர் சொல்லுதாரு, நீங்க இந்த தீ மிதிக்குது, பூ மிதிக்குது, அது க பழுக்கிற கம்பியை போட்டு மிதிங்க, அப்ப நீங்க மிதிச்சுக்கிட்டீங்களா நீங்க ஒத்துக்கிட்டுதான் சாமிங்கிறது மாதிரி அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம். ஆமா. ம்.
அப்ப அதான் நான் மனசுல நினைச்சிட்டு இருந்தேன். சரி நீங்க இதை எப்படி சொல்லிட்டீங்க, மேல அவ்வளோக்குள்ள கஷ்டப்பட்டு அது போறாரே.
ம். ம். ஆ, அதுவுமா பொய்யா இழுகு.
ஆ ஆமா அதான் அப்படின்னு.
ஆ. ம்ஹும். காளானா?
ம்.
ம்.
மாவு இல்லை என்ன.
ம். சரி, லேசா இருந்தாலும் முக்கியம் நல்லா போட்டுறேன்.